கெரியரில் வேற என்ன நகைச்சுவை படங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
அதுக்கப்புறம் வரிசையாக வெறும் காமெடி தான்.
காமெடி தான் லைனாக. மேட்டுக்குடி.
மேட்டுக்குடி வந்தது, பிஸ்தா பிஸ்தா கதை நம்ம ரவிக்குமார் சார் அவரோட ஒரே படம் தான் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம், ரவிக்குமார். ஆமாம்.
ஆக்சுவலாக கதையே இல்லை, இப்போ நம்ம சொன்னோமே அது அந்த படம் தான்.
ஓ,
நாளைக்கு ஷூட்டிங். ஆ நடராஜன் சார் ஆஃபீஸில் உட்காந்துருக்கோம், டிஸ்கஷன் ரூமில் ரவிக்குமார் சார், நான் அசிஸ்டன்ட்ஸ். என்ன படம் எடுக்கலாம் நாளை? நான் நாளைக்கு ஷூட்டிங் இல்லை, ஒரு லைன் இருக்குது, போயிடுவோம், அவரை பார்த்துக்கலாம்.
செகண்ட் டே என்ன படம் எடுக்கலாம்?
ஸோ வேகாக தெரியுது இல்லை, இந்த கல்யாண சீன் எடுத்துருவோம், அதான் அந்த ஃபஸ்ட் நைட் சீன். ஸோ அங்கே போய் உட்காந்து, பட் அதான் அந்த டைரக்டரோட ஜீனியஸ் அங்கே தான் அந்த ஸ்பாட்டில் டெவலப் ஆனது தான். தென் வி அது ஒரு நாலு நாள் ஷூட் பண்ணோம். அப்புறம் குன்னூர் போயிட்டோம், அங்கேருந்து கதை.